அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்துட்டாலும் எந்த செயல தொடங்கினாலும் அந்த அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி வணங்கிவிட்டு என்னுடைய கதாபாத்திரத்தில் துவங்குகின்றேன்.
சரி, ஆஹா, சரி.
பொன்மகள தேவி அம்மா, பொற்பகாளியம்மா, ஆலங்குடி அடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. பொன்மகள தேவியம்மா, பொற்பகாளியம்மா, ஆலங்குடி அடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, இருபத்தூர் வாழ்பவளே முத்துமாரியம்மா, இருபத்தூர் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. பொன்மகள தேவியம்மா,
பொன்மக காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
நாகையிலே வாழ்பவளே வெற்றிக்கட மாரியம்மா, நாகையிலே வாழ்பவளே வெற்றிக்கட மாரியம்மா, நல்ல மஞ்சு நாயகியா நார்த்தாமலை மாரியம்மா, நல்ல மஞ்சு நாயகியா நார்த்தாமலை மாரியம்மா, சக்தியுமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் தந்தாரி மாரியம்மா, சக்தியுமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் தந்தாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் ஆட்சி அம்மாவும் தன்னருளாட்சி, அகிலமெல்லாம் ஆட்சி அம்மாவும் தன்னருளாட்சி.
பொன்மகள தேவி அம்மா, பொற்பாத காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
தில்லையிலே தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, தில்லையிலே தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, மதுரை நகரினிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, திருமல்லி வேலியிலே காந்தி மதியம்மா, மதுரை நகரிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, வேலியிலே காந்தி மதியம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் வரலாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் வரலாட்சி. ஒத்தட தேவியம்மா, ஒத்தட காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, ஆலங்காங்கி வீரமகாளியம்மா, ஆலங்காங்கி வீரமகாளியம்மா, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் வரலாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பேரன்பு சார்ந்த பெரியவர்களே, மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளசிங்கங்களே, தங்கை ஜொலிக்கும் தமிழகத்தின் இளசிங்கங்களே, ஏழெடுத்த தமிழ் வளர்த்த சங்க தமிழ் பாடுவர்களே, இமயம் முதல் குமரி வரை தவழ்ந்து சென்றும் இன்றைய பாரதத்தை நாளைய ஜனநாயகமாக துடித்துக் கொண்டிருக்கும் பாரத மைந்தர்களே, மலை என்னும் ஏட்டினிலே, சிலை என்னும் பொருளிலே, கலை என்னும் காவியத்தை போன்ற புகழ் படைத்த புலவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சேதுபதியாகிய வந்தனம் செய்கின்றேன். வணக்கம் பல. மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமல வத்தக்கடை அருகருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி கருகருக்கும் சித்தாம்பட்டி என்பது எனது ஊராகும். என் பெயர் சேதுபதி தேவர், என் மனைவி பெயர் செம்பாயி.
ஆ சரி சரி,
அப்படி இருந்துட்டாலும் இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க எங்க இருந்தாலும் ஆள் வருவாங்க தெரியுமா?
எப்படி எங்க இருந்தாலும் வருவாங்க.
எதுல எதுல சிறந்தவன் தெரியுமா?
எதுல சேர்ந்த ஆ
அப்படி இருந்துட்டாலும் சேதுபதி வர்றாருன்னு கேட்டா கருவில் உள்ள புள்ள கூட கலங்கி நிற்கும்.
ஆமா கலங்கி நிக்குதா?
அப்படி இருந்துட்டாலும் டேய் வாசித்து எங்கடா போன?
சரி. அடே மணிப்பேல மணியா,
இங்கே ஆளுநர் வாசித்துக் கொண்டிருந்த மணிவேல் அவர்களை காணவில்லை. கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தக்க சம்மானம் வழங்கப்படும்.
அட மணிவேலு, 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 அட வேலு வடிவேலு. ஏன் ஏன் உனக்கு போயிட்டானா? பாவம் பயமில்ல, நீர் கிடப்பு போல இருக்கு. விட்டு விட்டு பாத்துக்கோ.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத,
ஏங்கடா குளிச்சு வந்திருக்கிற?
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, இந்த சேதுபதி பேர சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற புள்ள
கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத. சேதுபதி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, சேதுபதி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மாடுபுடி வீரனையா மயிலக்கால சூரனையா, மாடுபுடி வீரனையா மயிலக்கால சூரனையா, ஆட்டத்தில சிங்கம் நான் சேதுபதி தங்கம், ஆட்டத்தில சிங்கம் நான் சேதுபதி தங்கம்.
சேதுபதி
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காத. சேதுபதி பேரு
சேதுபதி பேரு சொன்ன பொலி ஒதுங்கும் பாரு, இந்த சேதுபதி பேரு சொன்ன பொலி ஒதுங்கும் பாரு.
ஒயிலாட்டம் ஆடுவானா உத்தமன சேதுபதி, சிலம்பாட்டம் ஆடுவானா சீமானான சேதுபதி, வேட்டையில வீரன் இந்த சேதுபதி சூரன், வேட்டையில வீரன் இந்த சேதுபதி.
சேதுபதி சூர
காட்டு வழி போற கவலைப்படாத, காட்டு போய் வழி வரைக்கும் கலங்கி நிற்காத. சேதுபதி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, என்ன சேதுபதி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. அப்படி இருந்துட்டாலும் பாட்டு சொன்னா போதுமா?
போதுமா?
ஆடணுமா இல்லையா?
ஆடணும், ஒயிலாட்டம் ஆடணும்.
அப்படி இருந்துட்டாலும் நான் சேதுபதி ராமநாடா, சேதுபதி ராமநாடா, இந்த சண்டால சேதுபதி மயிலக்காலே சூரனடா.
சேதுபதி வீரனடா, சேதுபதி வீரனடா, இந்த சண்டாள சேதுபதி மயிலக்காலே சூரனடா.
அரணா ஆட்டத்திலே சிறந்தவனா, ஆட்டத்திலே சிறந்தவனா இந்த சண்டால சேதுபதி வேட்டையிலே வீரனடா.
ஆட்டத்திலே சூரனடா, ஆட்டத்திலே சூரனடா, இந்த சண்டாள சேதுபதி வேட்டையிலே வீரனடா.
அரணா ஒயிலாட்டம் ஆடுவனா, ஒயிலாட்டம் ஆடுவனா இந்த சண்டால சேதுபதி ஒயிலாட்டம் ஆடுவனா
ஆடா ஒயிலாட்டாடுவேடா ஒயிலாட்டாடுவேடா இந்த சண்டாள சேதுபதி ஒயிலாட்டம் ஆடுவேடா.
அடடா சிலம்பாட்டம் ஆடுவனா, சிலம்பாட்டம் ஆடுவனா, இந்த சண்டாள சேதுபதி சிலம்பாட்டம் ஆடுவனா.
சிலம்பாட்டாடுவேடா சிலம்பாட்டாடுவேடா இந்த சண்டாள சேதுபதி சிலம்பாட்டம் ஆடுவேடா.
அடடா சேதுபதி சண்டாள ராமனடா, ராமனடா, வைரத்தாலே சண்டாள சூரனடா.
ராமநாடா சேதுபதி சேதுபதி ராமநாடா அட ராமநாடா சிலம்பாட்டா சிலம்பாட்டா ஆடுவேடா.
ராமனடா ஆட்டத்திலே சண்டாள சிங்கமடா, சிங்கமடா, அழகு முறை சண்டாள சேதுபதி.
அடடா அழகுதுரே சண்டாள சேதுபதி.
அவன் வீட்டையிலே சண்டாள வீரனடா, வீரனடா, சண்டாள காரனடா. ஏய் அடவழிலாட்டம் சண்டாள ஆடுவனா, ஆடுவனா, முத்தமடா சண்டாள சேதுபதி.
அடடா ஒயிலாட்டா ஒயிலாட்டா ஆடு வேண்டாம் நான் ஆடு வேண்டாம். அட உத்தமடா உத்தமடா சேதுபதி.
ஆட்டத்திலே சிங்கமடா மாட்டா சேதுபதி வீரனடா.
அட்டத்திலே சிங்கமடா நானும் அழகு தூர சேதுபதி. வேட்டையிலே வீரனடா நானும் சின்னமுடா காரணடா.
அட வெட்டையிலே வீரனடா, நான் தான் காரணடா.
வேட்டையிலே வீரனடா நானு சிங்கம் காரணடா, வேட்டையிலே சூரனடா நானு சிங்கம் காரணடா.
ஒயிலாட்டம் அடிவன நான் தான் உத்தமனார் சேதுபதி.
ஒயிலாட்டம் ஆடுவன நானு உத்தமான சேதுபதி.
ஏய், இப்படிப்பட்ட ஆட்டத்துல சிறந்தவன் இந்த சேதுபதி.
அப்புறம் எப்படி போடுவான்?
இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க எங்க இருந்தெல்லாம் ஆள் வருவாங்க தெரியுமா?
எங்க இருந்தாலும் ஆள் வருவாங்க.
ஆட இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க, இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க, ஆட இந்த சீமையிலே ஆளு வரும்.
இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க, இந்த சேதுபதி ஆட்டம் பார்க்க எட்டு திசையெல்லாம் சடங்க வரும்.
ஏய், அட என் ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு, ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு இந்த சண்டாள சேதுபதி சீமையிலே அழுவரும்.
அப்படியா? ஏய், இவனோட ஒயிலாட்டத்தாட்டம் பார்க்க, ஒயிலாட்ட ஆட்டம் பார்க்க எத்தை சீமையிலே ஆளு வரும்.
ஏய், அடடா ஒயிலாட்டம் சண்டாளா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சீமையிலே சண்டாள ஆளு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு நான் பார்ப்பதற்கு அட உத்தாமரா ஆளு வரும்.
சிலம்பாட்டம் சண்டாள பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சீமையிலே சண்டாள ஆளு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஒயிலாட்டம் ஒயிலாட்டம் பார்ப்பதற்கு அட பார்ப்பதற்கு சீமையிலே சீமையிலே ஆளு வரும்.
அப்படி இருந்துட்டாலும் இன்றைக்கு தை மாதம் மூன்றாம் தேதி உரங்கம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்.
அப்படி இருந்துட்டாலும் ஆமா போகணும்.
உரங்கம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு போகணும்னா யாரை பார்க்கணும்?
போகணும்னா யார பார்க்கணும்?
என் நண்பன் இல்லாம நான் எங்கேயும் போக மாட்டேன்.
சரி,
அதனால எனது நண்பன் முத்துராச வளைக்கணும்.
கொஞ்சம் ஊர் முக்கியஸ்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விட்டுருக்காங்க. இந்த சைட்ல நிக்கிறவங்க தயவுசெய்து அப்படியே உட்காருங்க. பின்னால் இருக்கிறவங்களுக்கு பாவம் தெரியல. ஏன்னா இந்த திருவிழா வச்சிருக்கிறது எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காண்டிதான். எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் வரி கொடுத்துருப்பாங்க, எல்லாரும் வந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்கணும். அதனால தயவுசெய்து விழா கமிட்டியாளர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இந்த இருபுறம் நாடக ரசிகர்கள் நல்ல ஆர்வமா செய்கிறீங்க, நல்ல ஒரு ஆர்வமா இருக்கிறீங்க. அதனால எல்லாரும் பார்க்கணும். அப்படியே உட்கார்ந்து பாருங்க. தயவு செய்து இப்படி ஆடுறவங்க மட்டும் விட்டுட்டு மற்றவங்க அப்படியே உட்காருங்க. ஏன்னா இங்க யூடியூப் சேனல் எடுக்கிறாங்க. நீங்க நின்றுட்டீங்கன்னா உங்களால வந்து உலகம் ஃபுல்லா தெரிவிங்க. யூடியூப் சேனல் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்க்காட்டி கூட நாளைக்கு எங்கெங்க உங்க பிள்ளைங்க எங்கெங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, எத்தனை நாள் சென்றாலும் அந்த யூடியூப் சேனல் வந்து நீங்க வந்து ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா அனைவரும் முகமும் தெரியும். அதனாலதான் சொல்றாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் அமைதியா உட்காருங்க. ஆடுறவங்களை தவிர்த்து மற்றவங்க உட்காருங்க. விழா கமிட்டியாளர் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார்கள். நல்ல அமைதியான ஊரு, நல்லா ரசிக்கக்கூடிய இடம். ஏன்னா இந்த ஏரியாவுக்கு நாங்களாம் வந்திருக்கிறோம். நாடகம்னா நம்ம ஏரியா தான் சிறப்பாக நடக்கும்ங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அதனால உங்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம். இப்படி சைட்ல நிக்கிறவங்களாம் தயவு செய்து உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தெரிவிங்க.